நாகப்பட்டினத்தை சேர்ந்த கோவிலின் சிலை நெதர்லாந்தில் ஏலமிடப்படும் பணி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக சிலை திருட்டு தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், நெதர்லாந்தில் உள்ள சிலையை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். 15 ஆண்டுகளுக்கு முன்னர் Nagapattinam மாவட்டம் திருப்புகலூர் அருள்மிகு அக்னீஸ்வரர் கோவிலில் தொன்மை வாய்ந்த கண்ணப்ப நாயனார் உலோக சிலை திருடப்பட்டது. இது குறித்து திருச்சேரி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்காணும் கண்ணப்ப நாயனார் சிலையானது நெதர்லாந்தில் மேட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய நுண்கலை கண்காட்சி விட ஏலம் விடப்பட இருப்பதாக தகவல் கிடைத்தது. உடனடியாக சிலை திருட்டு தடுப்பு காவல்துறை தலைவர் பிரவேஷ்குமார் தலைமையில் இது தொடர்பாக அங்கிருக்கக்கூடிய, அதாவது நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்திய தொழில்துறைக்கும் அன்று ஒரு மின்னஞ்சலானது அனுப்பப்பட்டது. அந்த மின்னஞ்சலில் இந்த உலோக சிலை, கண்ணப்ப நாயர் உலோக சிலை இந்தியாவுக்கு சொந்தமானது, அதுவும் தமிழ் மாநிலத்துக்கு சொந்தமானது. எனவே இதை ஏலம் விடக்கூடாது என்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு தலைப்பில் கூறப்பட்டது. இந்த மின்னஞ்சலில் கூறப்பட்டது. இதனையடுத்து தற்போது அந்த நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த உலோக சிலையானது ஏலம் விடப்பட்டது, தற்போது கைவிடப்பட்டது. மேலும் அந்த சிலையானது இந்தியாவுக்கு கொண்டு வரக்கூடிய அனைத்து பணிகளிலும் தற்போது ஈடுபட்டு வருவதாக சிலை கடத்தல் தடுப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அந்த சிலை இதற்குண்டாக அதுக்குண்டான ஆவணங்களை தற்போது தயார்படுத்தி அதன் பின்பு அங்கு அனுப்பப்பட்டு, நெதர்லாந்தில் அனுப்பப்பட்டு அங்கிருந்து சிலைகள் கொண்டு வரதுக்குண்டான அனைத்து பணிகளிலும் ஈடுபட இருப்பதாக சிலை கடத்தல் தடுப்பு போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தகவலுக்கு நன்றி ராகவேந்தர்.